அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நான் பண வரவை அதிகரிக்கிற ஒரு பரிகாரம் பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு ஒவ்வொருத்தருமே காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஓடி ஓடி உழைக்கிறதும் பாடுபடுறதும் எல்லாம் பணம் சம்பாதிக்க மட்டும்தான் இல்லையா? இந்த பணம் அப்படின்னு ஒண்ணு நம்ம கையில இல்ல அப்படின்னா நம்மள யாரும் ஒரு மனிதராக கூட மதிக்கிறதே கிடையாது. பணம் இல்லாத இடத்துல நாம பிணமாக கூட இருக்க முடியாது. அப்படி ஒரு காலகட்டத்துலதான் நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனாலதான் பணத்தோட தேவை நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டே இருக்கு. இந்த பணத்தை நாமளும் சம்பாதிக்கணும், அதிகமா சேமிக்கணும் அப்படின்னா நம்ம கையிலையும் தாராளமா பணம் புழங்கணும். இப்படி எல்லாருமே ஆசைப்படுறதா உண்டு இல்லையா? நியாயமான முறையில உழைச்சு சம்பாதிக்கிறது அப்படின்னா அதுல எந்த தவறுமே கிடையாது. அதுலயும் உழைக்கிறவங்க எல்லார்கிட்டையும் பணம் இருக்குமா அப்படின்னா அதுவும் சந்தேகம்தான். அப்படின்னா பணம் நம்ம கிட்ட தங்குறதுக்கும் சில பரிகார முறைகளை நாம ஃபாலோ பண்ணி ஆகணும். அப்படியான பரிகார முறையை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம கையில பணம் எப்பவும் தாராளமா இருக்கணும் அப்படின்னா செல்வத்தை அருளக்கூடிய தெய்வங்களுடைய கடாட்சம் நமக்கு நிச்சயமா இருக்கணும். அதுல முக்கியமானவராக கருதப்படுபவர் யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ஒருத்தருடைய ஜாதகத்துல பலம் பெற்று இருந்தாலே அவங்க செல்வ நிலையில மேலோங்கி இருப்பாங்க அப்படின்றதுல எந்த சந்தேகமே கிடையாது. ஒருவேளை நம்முடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் பலம் இழந்து இருக்கிறார் அப்படின்னா அப்போ நிச்சயமா நமக்கு பொருளாதார நெருக்கடி ஏற்படும். அதை சமாளிக்க சுக்கிர பகவானின் அருள் பெற சில தாந்திரீக வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கு. அதுல ஒண்ணுதான் இப்போ நாம பார்க்க போறோம். இந்த பரிகாரத்துக்கு சந்தனாதி தைலம் இல்லைன்னா ரோஸ் வாட்டர், ரோஜா நறுமணம் கொண்ட பெர்ஃபியூம், இதுல ஏதாவது ஒண்ணு வாங்கிக்கோங்க. உங்க கையோட ஆர்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி தான் சுக்கிரமேடுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நீங்க வாங்கி வச்சிருக்கிற நறுமண பொருட்களை கையில லேசா தொட்டு கொஞ்ச நேரம் தேய்ச்சு கொடுங்க. அப்போ ஓம் சுக்கிராய நமக அப்படின்ற மந்திரத்தை 11 முறை சொல்லுங்க. அதுக்கப்புறம் அந்த பெர்ஃபியூம் இல்லைன்னா தைலம் எதுவோ அதை உங்க கை முழுவதும் தேய்ச்சுக்கோங்க. இத 21 நாட்கள் தொடர்ந்து செய்யும் போது சுக்கிரனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு முழுவதுமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால பணவரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் பெருகுமா. இதோட நம்ம கையில பணம் இல்லை அப்படின்ற வார்த்தையை கூட நாம பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஏதோ ஒரு வகையில பணவரவு வந்துட்டு இருக்கும்னு சொல்லப்படுது. இந்த பரிகார முறையில நம்பிக்கை இருந்தா நம்பிக்கையோட செஞ்சு பலன் அடையுங்கள் சொந்தங்களேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் பார்த்தாருங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணணும் உங்களுக்கு அது நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடன் வந்துட்டே இருக்கும். நீங்களும் டக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே பாசக்கர பிளேஸ், திரும்ப உங்களை நான் அடுத்த ஒரு அருமையான வீடியோட சந்திக்கிறேன். Until then, signing off, this is me Karthi from RJ Karthika channel. Thank you so much. Bye bye. Take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.